கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய பகுதியில ஜென்ம ஒழிப்பு சட்டம் 17 படி இருக்கக்கூடிய நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று ஏற்கனவே திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட உறுதிமொழி தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்திலேதான் 18 முறை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளோடு ஆய்வு நடத்தி கலந்து பேசி அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் 1974 முதல் நிலுவையில் இருந்த வழக்குக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை பெற்று தந்த தலைவர் தான் அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு உறுதியை தெரிவிக்க விரும்புகிறேன். 2016 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உங்களுடைய அன்போடு ஆதரவோடு பொறுப்பேற்கிற நேரத்தில் 16,000 குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு பட்டா வழங்கக்கூடிய வழிவகை நிச்சயமாக உறுதியாக செய்யப்படும் என்பதை அவர் வழி நின்று நான் உங்களுக்கு அந்த உறுதியை இந்த நேரத்தில் தெளிவோடு துணிவோடு தெரிவிக்க விரும்புகிறேன். 110 என்கிற விதியை பயன்படுத்தி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த அறிவிப்புதான் சில்லல்லா மின் திட்டம். 7,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று 2.5 ஆண்டு காலத்திற்கு முன்பு அறிவித்த அந்த அறிவிப்பை அண்மையில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கிறார். ஆனால் இதுவரையிலே ஒரு செங்கலை கூட அந்த திட்டத்திற்காக எடுத்து வைக்காத ஒரு அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி, ஒரு திறமை அச்சிருக்கக்கூடிய ஆட்சி. தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிரச்சனைக்கு இந்த ஆட்சிகளை தீர்வு இல்லை. பச்சிலை தேயிலைக்கு உரிய விலை இந்த ஆட்சியில கிடைத்தபாடு இல்லை. மாஸ்டர் பிளான் பிரச்சனையால் தங்கள் வீடுகளையும் கடைகளையும் இடிக்கப்படும் அச்சத்தில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமை. லட்சக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய உதகை படகு இல்லம் கழிவு நீரால் எந்த அளவுக்கு மோசமாக கெட்டு போயிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட ஊட்டி மூன்றாவது கூட்டு குடிநீர் திட்டம் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு அவை முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது.